Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் ஜூஸ் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் ஜூஸ் செய்ய பார்த்தீங்கன்னா நான் ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். இது கூட ரெண்டு கேரட் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், சின்ன சைஸ் கேரட் தான், ரெண்டு கேரட்டு. எலுமிச்சப்பழம் ஒன்று எடுத்துருக்குறேங்க. இது வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா வேண்டாம். கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக புதினா எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பீட்ரூட்டை தோல் சீவி க்ளீன் பண்ணிக்கலாங்க. பீட்ரூட்டை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கேரட்டையும் தோல் சீவி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த கேரட்டையும் பீட்ரூட்டையும் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கழுவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். அடுத்து மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதில் கட் பண்ண பீட்ரூட் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். ரெண்டு மூணு இலை புதினா சேர்த்துடலாம், அதிகமாக வேண்டாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பால் சேர்த்து தாங்க செய்ய போகிறேன். உங்களுக்கு பால் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் பாதி எலுமிச்சை சாறு மட்டும் இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பால் சேர்த்துருக்கிறதுனால எலுமிச்சை பழம் சேர்க்கலைங்க. அப்படி சேர்த்தா பால் திரிஞ்சு போயிடும். பால் சேர்த்தா எலுமிச்சை பழம் சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா ஃபுல்லாக நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு தடவை தாராளமாக குடிக்கலாங்க. இது குடிக்கிறதுனால நம்ம உடம்புல ரத்தம் இல்லை ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குதுன்னா இந்த பீட்ரூட் ஜூஸ் அதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் கேரட்டும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். நம்ம இஞ்சி புதினாலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் அது கரைச்சிருங்க. நம்ம உடம்புல ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக மூணு மாதம் தொடர்ந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிச்சு பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இருக்கிறவங்க டெய்லியுமே இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே குணமாயிருங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் பொடுகு இருக்குது அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால அதுவுமே சரியாகும். நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான பீட்ரூட் ஜூஸ் குடிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் வீடியோ வேணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.